ஒரே ஒரு அடிப்படை கேள்விதான் அது நம்ம கேட்கற சாதாரணமா அந்த மக்களும் கேட்கிறாங்க இந்த நீர்நிலை பகுதின்னு தெரியுது என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள் போதே தடுத்திருந்தால் அவங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடாக கட்டி அதுக்கு மின் இணைப்பு கொடுத்து எரிவாயு இணைப்பு வாங்கி வாக்குரிமை வாங்கி குடும்ப அட்டை வாங்கி அதுக்கு வரி செலுத்தி இவர்களே சாலையெல்லாம் போட்டு கொடுத்துருக்கிறாங்க எல்லா வேலையும் செஞ்சு அறுபது வருஷம் வாழ்ந்துக்கிறாங்க மூன்று தலைமுறையாக இங்கே வாழ்றோன்னு சொல்றாங்க ஒவ்வொருத்தரும் அப்போ திடீர்னு இதை நீங்கள் வேற இடத்துக்கு போங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் கேட்குறது சரி மாற்று இடம் கொடுங்க ஒவ்வொரு சென்ட் ஒரு மாற்று இடம் கொடுத்துருங்க நாங்களே போய் ஒரு கூரை தற்காலிகமாக போட்டு கூட வாழ்ந்துக்கிறோம் பிறகு எங்களுக்கு வசதி வரும்போது கட்டிக்கிறோன்றாங்க அப்படி இல்லை நாங்கள் கொடுக்குற வீட்டில் போய் இருங்க அப்படின்னா பத்து பேர் கொண்ட குடும்பம் பன்னெண்டு பேர் கொண்ட குடும்பம் இவங்க கொடுக்குற வீட்டளவுக்குள்ள வாழ முடியுமாங்கிறது யோசிக்கணும் அவங்க கேக்குற முதல்ல எங்க வாழ்விடம் இங்கே வாழ்வாதாரம் சார்ந்து தான் இருந்தது எங்க பிள்ளைகள் இங்கே தான் படிக்கிறாங்க ஒரே நாளில் தூக்கி வேற இடத்துல கொண்டு போட்டா அது எப்படின்னு கேட்கும் இதில் மக்களினுடைய கண்ணீர்லையும் அவங்களுக்கு கவலை தோய்ந்த அந்த கதறலையும் இருக்கிற நியாயத்தை அப்புறிஞ்சுக்கிறது இவங்க ஆகுன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க நீதிமன்றத்தை காரணம் கட்டிட உங்களுக்கு தெரியும் மனச்சான்று உள்ள பல பேருக்கு பல நீதிமன்றங்களே நீர்நிலையில தான் கட்டப்படும் மதுரை உயர் நீதிமன்றம் கிளை திருவள்ளூர் நீதிமன்றம் பல இடங்கள் பல அரசு குடியிருப்பு பல்வர் கோட்டமே இதெல்லாம் ஆக்கிரமிப்பு இடின்னு சொல்றீங்களா கடற்கரையில் நாலு சமாதிக்கு அதை யார் இடுகிறது அதை ஆக்கிரமிப்பா இல்லையா மனச்சான்று யாராவது சொல்லுங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு ஏக்கரை ஆக்கிரமிச்சிருக்கீங்களே கடற்கரை கடற்கரை கல்லறையாச்சு சிறந்த இரண்டாவது புகழ்பெற்ற கடற்கரை ஆஸ்திரேலியாவுக்கு பிறகு சென்னை மெரினா கடற்கரை அது எப்படி சில பேருக்கு கல்லறையாச்சு அது யாருங்க பல அரச குடியிருப்புகளே நீர்நிலை ஆக்கிரமிச்சுதான் கட்டப்பட்டிருக்கு எம் காலனி மாதிரி பல இடங்கள் என்ன வாங்க காட்டுறேன் வெறும் பெரும் முதலாளிகள் காசா கிராண்டு மாதிரி முதலாளிகள்லாம் எல்லாம் ஆக்கிரமிச்சு நீர்நிலையில ஆக்கிரமிச்சு கட்டியிருக்காங்க பல கல்லூரிகள் பல பல்கலைக்கழகங்கள் எல்லாம் கட்டிருக்கு அங்கெல்லாம் தொடலை ஒரு ஏழை எளிய மக்கள்னா அவங்கள அவங்களுக்கு குரல் இல்லை அதிகார வலிமை இல்லை அரசியல் இல்லை அதிகார ஆதரவு இல்லைன்னு கை வச்சு தூக்கி எடுத்து போட்டு இதுதான் எங்க மூதாதை அல்லல் பற்ற ஆற்றாத அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான் உலகத்திலேயே வலிமையான கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீர் தான் உலகத்திலே கூர்மையான ஆயுதம் அதுவும் ஏழை எளிய மக்கள் குறிப்பாக பெண் பெண்கள் கதறிய படிக்கிற அந்த கண்ணீர் தான் மிக கூர்மையான ஆயுதம் அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு ஆட்சியாளர்கள் செய்யணும் சும்மா வாக்கு வாங்கும் போது பேசி வாங்குறது ஆக்கிரமிக்கும் ஒரு அடிப்படை அப்ப உள்ள அதிகாரிகள் தவறு பண்ணிட்டாங்கிறாங்க நீங்க பட்டா கொடுத்திருக்கீங்க குடிமனை உரிமை கொடுத்திருக்கீங்க பிறகு ஏன் இடிக்க வர்றீங்கன்னா அதிகாரி தப்ப அரசு மக்கள் பண்ணிட்டாங்கன்னு இடிக்கிறீங்க அரசாங்கம் என்ன தப்பலாம் நீதிமன்றம் சொல்லிடுச்சு நீதிமன்றம் தான் சொல்லிச்சு எங்கள் காவில தனி கொடுக்க சொல்லி நீதிமன்றம் தான் சொல்லுது முல்லைப் பெரியாற்று நதிநீர் அணை அந்த அணை வந்து உரிமையா உறுதியா இருக்கு இடிக்க வேணாம் நீதிமன்றம் சொல்லுது நீட்டை எழுதுங்கன்னு கேட்டுட்டு இருந்துட்டீங்களா இல்ல நீட்டை நாங்க நீக்கோம் அது ஏன் சொல்றீங்க இல்ல நீதிமன்றம் சொல்லிடுச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படி சொல்ல நீங்க அப்படி சொல்ல கொடுமை இதெல்லாம் இந்த இடத்த என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை பூங்கா அமைக்க போகிறோம் நடைப்பயிற்சிக்கு போகிறதுக்கு வந்து இந்த ஒரு இடம் தானா பூவம் நதியா சாக்கடை காவாய பூவம் நன்னீர் ஓடுகிற நதியா அல்லது சாக்கடை கழிவுநீர் ஓடுற காவாயா அது நன்னீர் ஓடுற நதியா கழிவுநீர் ஓடுற சாக்கடையா அந்த காவாயா மாத்தின மகத்தான பெருமக்கள் யார் எந்த இடமே நீங்க என்னோட இப்படி என்னோட வாகனத்துல பயணிக்கிறீங்களா எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு இதே ஆறு இதே ஆறு எந்தெந்த இடங்களை ஆக்கிரமிச்சு யாரும் கட்டிட்டு நான் காட்டுட்டா என் கூட வர்றீங்களா அதெல்லாம் ஏன் தோல்ல ஏன் தொடல ஏன்னா அவனுக்கு அரசியல் வலிமை அதிகார ஆதரவு அதனால தொட மாட்டேங்கிற இவன் எளிய மக்கள் வெறும் ஓட்டர்ஸ் அவ்வளவுதானே அதுல சந்தேகம் இல்லையே நீங்க பல இடங்கள்ல அங்க இடிச்ச போது நான் போய் போறான் அது ஒரு முதலாளி அவர் கட்டி இருக்கிற குடியிருப்புகளுக்கு முகப்பத்தடுத்துட்டு தான் இடிச்சாங்க இங்கேயே காசா கிராண்ட் மாதிரி பெரிய பெரிய முதலாளிகள் கட்டி இருக்கிறதுக்கு இது தொல்லையா இருக்குது அதான் இடிக்கிறாங்க அவ்வளவு நதிநீர்களை நீர்நிலைகளை பாதுகாக்கிற பெருமக்கள் யாராவது மனச்சான்றோட சொல்ல சொல்ல பார்ப்போம் ஏ நீ அவ்வளவு பெரிய பெரிய அப்பா டாக்கர் நீ பெரிய நீர்நிலையை பாதுகாக்கிற வெங்காயம் எதுக்கே பள்ளிக்கரணை ஏரிய குப்பை கொடுத்தேன் எதுக்கு முன்னே இயற்கையின் அரும்பெரும் கொடை பள்ளிக்கரணை ஏரி கடல் நீர்மட்ட அளவுக்கு உலகத்திலே எந்த இடத்துல அப்படி அமையாது அப்படி ஒரு சதுப்பு நிலை ஏறி உலகில் பல்வேறு நாடுகள் இருந்து பறவைகள் பறந்து வந்து தங்கி முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு பறந்து போன ஒரு வாழ்விடத்தை பள்ளிக்கர்ணிய ஏரிய குப்பமேடாக்கின யாரு எந்த கொம்பாதி கொம்பனும் சரி செய்ய முடியாது நீ அந்த பள்ளிக்கர்ணி ஏரியை குப்பையை குட்டி ஆக்கிரமிச்சது யார் யார்கிட்ட பதில் இருக்கு இது ஆக்கிரமிப்பு பேசுற பெருமக்கள் இந்த நீதிமன்றம் அதுக்கு ஒரு உத்தரவு தருமா தருமா எப்படி இந்த நீர்நிலை எப்படி நீ ஆதரிச்ச அந்த ஏரிய நீ எப்படி மூண எப்படி மூண குப்பையை போட்டு மூடி தள்ளிட்ட நீங்க நீர்நிலையை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க பாதுகாக்கிற பெருமக்கள் ஆ நீர்நிலையை நாங்க அப்படி பாதுகாக்கிறோம் அப்படின்ட்டு ஏய் வள்ளுவர் கோட்டம் இதுல கட்டிருக்கு நீரின்றி அமையாத உலகன்னு பாடினவன் கோட்டம் எதுல கட்டிருக்கு அந்த பகுதிக்கு பேர் என்ன லேக் ஏரியா லேக் எங்க லேக் எங்கன்னு அங்கிட்டு போறியாம்பா ஏரியா ஏரிய தூத்து குடியிருப்ப கட்டிட்டு பேரு லேக் ஏரியா ஏரி பகுதின்னு வச்சுட்டு போயிட்ட செஞ்ச பெருமக்கள் யாரு அதுக்கு ஒரு உத்தரவை வாங்கி இடிச்சிருமா இங்க வாழ்ற எல்லாரையும் வெற்றிடுமா நேர்மையான ஆட்சியாளன் ஒரு நீதிமான் இதுவரை செய்த தவறு சரி அது அரசு தவறு இருக்கு அன்னைக்கு இருந்த அதிகாரி ஆக்கிரமிக்கும் போது இருந்துட்டு அன்னைக்கு இருந்த அதிகாரம் அன்னைக்கு இருந்த கவுன்சிலர் அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த வட்டாட்சியர் மாவட்ட ஆட்சியர் அன்னைக்கு இருந்த அமைச்சர் பெருமை எல்லாம் விட்ட வாய்த்து இனிமேல் இனிமேல் இருக்கிற நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அதுக்கு ஆக்கிரமிக்க ஆக்கிரமிக்க விடக்கூடாது அப்படிதான் நீ நடவடிக்கை எடுக்க அதை விட்டுட்டு அறுபது வருஷம் வாழ்ந்தவனை இடிச்சு வெள்ள போடான்னு இனிமே எங்கே ஆக்கிரமிக்க மாட்டீங்க ஆக்கிரமிப்புகளை தடுத்துடுவீங்க நான் ஒரு பட்டியல் வெளியிடுறேன் எத்தனை பல்கலைக்கழகங்கள் எத்தனை கல்லூரிகள் நீர்நிலையில் ஆக்கிரமிச்சு விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கேன் இடிச்சிருக்கீங்களா இடிப்பீங்களா குரல் இல்ல அவனுக்கு நாதி இல்ல வாக்காளன் ஆயிட்டான் அவனுடைய கண்ணீருக்கோ கவலைக்கோ கதறுக்கோ இங்கே மதிப்புல அது கேட்கறதுக்கு காதுகளும் இல்லை பாக்குறதுக்கு கண்களும் இல்லை அது ஒண்ணு பேசி என்ன இருக்கு ஆமா இதுக்கு முன்னாடி வந்து போராடி தடுத்து இவ்வளவு நாள் நீட்டிச்சு வச்சோம் இப்ப திடீர்னு அதான் திடீர்னு நான் வந்து எங்க அப்பாவோட நினைவுக்கு போயிட்டேன் அப்புறம் மே பதினெட்டு கூட்டம் வந்த அதுலேயே நான் வந்து ஒரு வாரம் வெளியூர்லே பயணம் பண்ணிட்டு அது சென்னையில இருந்தே இங்க வந்து படுத்திருப்பேன் சென்னையில இருந்திருந்தேன்னா இங்கே வந்து இடி பார்ப்போம் கதறல் தான் அவங்க ஒரு அம்மா சொல்றாங்க அறுபது வருஷமா இருக்கேன் ஐயா மூணு தலைமுறை என் பிள்ளைக்கு போன மாதம் கல்யாணம் பண்ணி கற்பமா இருக்கா இப்போ எடுத்துட்டு போய் நாங்கள் பத்து பேர் இருக்க வீட்டுக்கு பத்து பேருக்கு வாடகை எங்க கொடுப்போம் சின்ன சின்ன வீடு ஒரு லட்சம் ரூபா இருக்கிறாங்க பத்தாயிரம் வாடகை இருக்கிறாங்க நாங்கள் எங்கே போய் கொடுக்குறதுன்ற நாங்கள் சிறுக சிறுக குருவி சேர்த்த மாதிரி சேர்த்து இந்த இடத்துல ஒரு வீடை கட்டிட்டோம் இப்போ இது இடிச்சிட்டா இதே மாதிரி ஐம்பது அறுபது லட்சம் போட்டு வேறு இடத்துல வீடு கட்டுறதுக்கு காசு இல்லை இப்போ பத்து பேர் இருக்கிற வீடை பத்து பேர் இருக்கிற ஒரு குடும்பத்தில் இத்தனை ஒரு இடத்துல போய் படுத்துக்கன்னு சொன்ன இது சிறையை விட கொடுமையா இருக்கா இல்லையா அவங்க கதறலை எந்த மொழியில் நான் மொழிபெயர்த்தோங்கிறது சொல்றது சொல்லுங்க கண்ணீருக்கு ஏது மொழி இது ஒன்றும் இந்த கொடுமையை ஒழிக்கணும் அது வந்து அவங்களுக்கு அதை பற்றி என்ன பிரச்சனை இருக்கு ஈடி ரைட்லேருந்து தப்பிக்கிறதுக்கு டெல்லி போக அதை பார்க்க பேச அதுக்கு தான் நேரம் இருக்கு நேரம் இருக்கு நீர்நிலையை பாதுகாக்கணும்னு பேசுற பெருமக்கள் அறிவார்ந்த சான்றோர்கள் மண்ணை மக்களை சுற்றுச்சூழலை எல்லாம் நேசிக்கிற பெருமக்கள் இயற்கையின் ஆர்வலர்கள் நீங்க எல்லாம் கவனிங்க அரை எங்களும் ஆட்சி மணல் உருவாக நூறு ஆண்டு ஆகும்ங்கிறது அறிவியல் புவியியல் எல்லாம் தான் சொல்லுது இயற்கை எல்லாமே அதான் சொல்லுது முப்பது அடி நாற்பது அடி மண்வெட்டிக்கிட்டால்னதே குற்றம்னு சொன்ன நாடு இரும்பு கை கொண்டு முப்பது அடி நாற்பது அடி அள்ளி தனியாக குளம் வெட்டா ஏறி வெட்டுறான்னா ஆற்றுக்குள்ள வெட்டின பெருமக்கள் இவங்க தான் ஒரு மண்ணு கூட இல்லாமல் அள்ளி தின்று முப்பத்தி ரெண்டு ஆறையும் குலை செஞ்சது இந்த பெருமக்கள் தான் அதெல்லாம் நீர்நிலையை பராமரிக்கிறதவர் தான் என்னோட வாங்க வைகை என் ஊர்ல தான் ஓடுது பரமக்குள்ள அந்த வைகை ஆற்றுலாம் அவ்வளவு மணல் ஓடுகால்னு ஒரு வாய்க்கா போடுவோம் சின்னதாக வருது மண்வெட்டிக்கிட்ட இழுத்து அதில் கார்வா கொடுத்து குளிச்சுட்டு போவோம் நாங்கள்லாம் இன்னைக்கு எங்கள் ஆற்றுல மண் இல்லை கருவ மண்டி கிடக்குது எல்லா அந்த கழிவு கழிவுநீரும் ஓடுற காவாயா மாறிடுச்சு வைகை இன்னைக்கு தாமிரபரணி சாய கழிவு எல்லாம் ஆலை கழிவு ஒரு கழிவு ஏரியா ஒரு காவாயா மாறிடுச்சு இதெல்லாம் நீர்நிலை பராமரிப்புல வருதா மலைகளை எல்லாம் கல்குவாரியா வெட்டி ஏத்திட்டு போறியில மழை மழை பெற முடியாது மழை இல்லாத நிலம் பாலைவனம் ஆயிரும்னு தெரியாத நீங்க நீர்நிலையை பற்றி பேசுறீங்க ஆறு எங்கிருந்து வருது ஆரஸ் பிரசவிக்கிற தாய் அது பூமி தாயின் மலை இருந்து அருவி வருது அருவி தான் ஆரை உருவாக்குது ஆரை பத்தி பேசுற மலையை நோக்கி கல்குவாரி ஆக்கிட்டு நீ பூமி தாயின் மலை அறுத்து காசாக்குற நீ நீர்நிலையை பராமரிக்கிறது பத்தி பேசுறீங்க நீங்க குவாரி ஓனர்ஸ் கிரஸ்டர் வச்சிருக்கிறாரு ஐநூறு டிப்பர் ஓடுது நீங்க எல்லாம் அந்த நாட்டில் பெரும் முதலாளிகள் செல்வந்தர்கள் சமூக செல்வாக்கு பெற்ற மாமனிதர்கள் நீரை பத்தி பேச உங்களுக்கு என்ன இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது டிஎம்சி மழை மில்லி மீட்டர் மழை பெய்யுது நாலாயிரம் டிஎம்சி நாலாயிரம் டிஎம்சி எங்க அந்த நீர் நூத்தி ஐம்பது டிஎம்சிக்கு கர்நாடகாவில் மண்டிகிட்டு கை கட்டி நிக்க வேண்டியது இருக்கு கையேந்தி நிக்க வேண்டியது இருக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தேங்க வழி இல்லாம கொண்டு அடுத்த நொடி கடல்ல விட்டுட்டு கடல் நீரை சுத்திகரிக்கணும் பேசுற அறிவாளர் அறிவாளிகள் தன் நாட்டை கொடுத்துட்டா நீ கடல் நீரை சுத்திகரிக்க ஐம்பதனாயிரம் கோடி கோடிக்கு கணக்கில்லாத ஏரி குளங்களை எவ்வளவு கோடிக்கு ஆட்சி லட்சணம் உட்கார்ந்துக்கிட்டு நான் நீர்நிலையை பாது மக்கள் இந்த வீடு கட்டி வாழ்ற இந்த இடத்துல அனங்காபுத்தூர் எடுத்து எடுத்துட்டு அப்படியே நீர்நிலையை பாதுகாக்கிற பாதுகாவலர்னு பட்டம் வாங்கிட்டு போறேன் தீர்வு அதிகாரமுறத அறக்க குணமும் இரக்கமற்ற மனமும் கொண்டதுங்கிறான் அதிகாரத்துக்கு எப்போதும் கண் இருக்கு அதில் கண்ணீர் இல்லை அதுகள் காதுகளே கிடையாதுங்கிறான் அதிகாரத்தில் இருக்கிறவனுக்கு காதே கிடையாதுரா கண் இருக்குடா அது பார்க்கும் ஆனால் கண்ணீர் வராதராங்கிறான் அது நீண்ட கால்களும் அகல வாயும் தாண்டா இருக்குதுங்கிறான் அந்த நீண்ட கால்களை வச்சு போராடுகிற இந்த மக்களை மிசி மிதித்து நசுக்கும் அகல வாயை வச்சு பேசி நியாயப்படுத்தும் இதான் அதிகாரம் இந்த கொடுமையான இந்த அதிகாரங்களை ஒழிக்காது என் மக்களுக்கு நிம்மதியான வாழ்வும் கிடையாது ஒண்ணும் கிடையாது இடம் ஒதுக்கல அவர் சொறாரி இந்த பகுதியில் அப்படி ஒதுக்குற அளவுக்கு அவங்க கேட்கிற ஒவ்வொரு சென்று இடம் இல்லைன்ற ஆனா நாங்க ஒரு குடியிருப்பு மாமல்ல அந்த மலைமலை நகரில் மறைமலை நகரில் தைலாபுரங்கிற ஒரு பகுதியில் கொடுத்துருக்கோன்ற அது தென்னரசன் எங்கால் சொல்கிறாரு அது நூறு இது இருக்கும் ஒரு ரெண்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் கால் நீட்டி படுக்கிறதே கடினங்கிறார் அதில் பத்து பேர் பன்னெண்டு பேர் இருக்கிற குடும்பங்கள் எப்படி போய் வாழ முடியும் அது இதயம் இருக்கிறவர்கள் மனச்சான்று இருக்கிறவர்கள் ஆட்சியில் தான் அதை யோசிப்பாங்க மக்களை பத்திரமாக வாழ்விடும் பெருந்தலைவர் காமராஜர் வகை அணையை கட்டும்போது இருபது கிராமத்தை காலி பண்ணுறாங்க அது நம்ம ஐயா கவி பேரரசு முத்தமிழ் பேரறிஞர் வீடுகளும் அந்த இருந்த இடங்களும் காலியாச்சு மாற்று இடம் கொடுத்துட்டு அப்புறம் தான் ஆனால் அவன் தலைவன் அவன் ஆட்சியாளன் அதனால நடக்குது இங்கே அப்படி இல்லையே இங்கே அப்படி இல்லையே இல்லை இப்போ நீங்கள் இப்போ இது ஒரு சீரமைக்கிறீங்க சீரமைக்கிறீங்க இந்த வீடு ஆக்கிரமிப்பு இந்த வீடு பட்டா இருந்தால் ஆக்கிரமிப்பு இல்லைங்கிறத நீங்கள் ஏற்கிறீங்கல அண்ணன் சொல்கிறது அந்த நீர்நிலை அந்த நதி அந்த ஆறு ஓடுற அந்த தண்ணி ஓடுற கரையில் இப்படி வீடை கட்டிட்டாங்க மொத்தமாக இது ஆக்கிரமிப்பு இது குடிமனை பட்டா குடி உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இது குடிமனை உரிமை கொடுக்கப்படலை பக்கத்து வீடு இதை இடித்து இதை வைக்கிறது இது எப்படி ஆக்கிரமிப்பு அப்புறப்படுத்துறதா வருது எப்படி வருது அப்ப இங்க இப்ப இது பட்டா வழங்கப்படாதது குற்றமா இல்ல இதுக்கு பட்டா வழங்கினது குற்றமா அப்ப இந்த கேள்விக்கு யார் பதில் இருக்கு நம்பர் நதி நதி நீர் ஓடிற அவங்க சொல்றாங்களா அந்த நீர் ஓடுற அந்த காவாய் அந்த வாய்க்கால் அந்த நதி அந்த அதுல இந்த சர்வே இது ஆக்கிரமிப்பா இல்லையா இந்த சர்வே ஆக்கிரமிப்பு இல்ல இந்த சர்வே என்ன ஆக்கிரமிப்பு அப்படி வருதா ஆட்சியாளர்கள் அதிகாரிங்கிறவர் யாரு கீழே வேலை செய்யற இப்ப காவல்துறை இப்ப கடுமையா நடக்குது யாரோட உத்தரவுல நடக்குது காவல்துறை யாரு கீழே இருக்கு அதையே நீங்க அன்னை சத்தமா பேசுற நீங்க சத்தமா சொல்ல மாட்டீங்க முதல்வர் இப்ப எங்க இருக்காரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இப்போ அண்டர் கண்ட்ரோல் இருக்காரு இதெல்லாம் இது பேசி சில என்ன காலந்த தாங்க முடியாத வழியும் வேதனையும் என்ன சொல்றது சிரிச்சு ஆத்திக்க வேண்டியதான் அந்த நிதி ஆய் மொத்த நிதி இங்கே இருக்கிறதுனால அதனால அந்த தவிர்க்க முடியாம போக வேண்டியதாயிருச்சு தேவைன்னா ஐயா துறைமுருகன் போறாரு தேவைன்னா நம்ம தம்பி செந்தில் பாலாஜி போறாங்க இப்ப தேவைன்னா ஐயா போயிருக்க இப்ப நீங்க ஈடி ரைடு ஈடி ரைடு ஈடி ரைடு நீங்க எல்லாம் இருக்கீங்க நம்ம ஒரு பேசி ஒரு முடிவுக்கலாம் இந்த சோதனை இன்கம் டாக்ஸ் வருமான வரி சோதனை இந்த அமலாக்கத்துறை சோதனை உள்ள போறது நமக்கு தெரியுது ஆனா உள்ள வெளியில போறது எப்போ அந்த சோதனை முடிஞ்சதுன்னு யாருக்கா தெரியுதா தெரியாது அங்க சோதிச்சு அதுல என்ன எடுத்த அவரு முறைகேடா இவ்வளவு பணம் வச்சிருந்தார் இவ்வளவு நகை வச்சிருந்தார் இவ்வளவு சொத்து சேர்த்து ஆவணங்கள் இருக்குது ஏன் மக்கள் காசுல சம்பளம் வாங்குற நீ மக்கள்கிட்ட சொல்ல மாட்டேங்கிற உனக்கு என்ன பிரச்சனை நீ ரைடு போன நீ வருமான வரி சோதனை போன போன முறைகேடா ஒரு ஆயிரம் கோடி வச்சிருந்தாப்ல இந்த எடுத்த கொண்டு போறோம் என்கிட்ட சொல்லு சொல்லு என்கிட்ட சொல்லு நீ பாடு உள்ள போறா உள்ள போறதை திருட்டு போறா அப்புறம் எப்ப போறா திருப்பின்னு தெரிய மாட்டேது என்ன பண்றாங்க தெரிய மாட்டேது டாஸ்மாக்ல வந்து ஒரு லட்சம் கோடி நீங்க ஒரு வாரம் கழிச்சு வெறும் ஆயிரம் கோடி நீங்க அதுக்காக நடவடிக்கை இருக்கா சந்திரசேகராவ் மகளை இதே சாரா இதே டாஸ்மாக் இது அராக்கத்துல தான் கைது பண்ணீங்க அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியே காலி பண்ணீங்க அவரை கைது பண்ணி உள்ள போட்டிங்க இதே இதே சாராயம் தான் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா முதல் இதே ஊழல்ல தான் கைது பண்ணீங்க ஏன் இங்கே ஒன்னும் நடவடிக்கை இல்ல ஏன் இல்ல டாஸ்மாக் அந்த உடைய ஆட்சியர் விசாரணை வீட்டில் குடும்பத்தையே குடி கொண்டு விசாரிக்கிறீ இவங்க குடும்பங்களில் ஒருத்தர் கூட குடி கொண்டு விசாரிக்கலையே என்னது என்ன புரியுது நீங்க யோசிச்சு பாருங்க பாகிஸ்தான் போர் பாகிஸ்தான் மீது இந்தியா தொடுத்த போர் போரை ஆதரிச்சு ரெண்டே ரெண்டு முதலமைச்சர் தான் பேரணி நடத்திருக்காங்க ஒன்னு டெல்லி முதலமைச்சர் பிஜேபி முதலமைச்சர் இன்னொன்னு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஜீரோ முதலமைச்சர் ரெண்டு பேர்னா சார் நடை பேர் பேரணி நடத்திக்க அங்கே கொடிய பிடிச்ச ஆனால் அவங்க எல்லாரும் சொல்றது மற்றவனை எல்லாம் பிஜேபி பிடிம்னு இத்தனை பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்க ஐயா சந்திரபாபு நாயுடு கூட போகல குமார் கூட போகல இப்போ இந்த போரை நியாயப்படுத்தி பேசுறதுக்கு உலக நாடுகளுக்கு போக ஒரு ஏழு பேர் கொண்ட குழு அதில் பி பிஜேபி ஏடிஎம்கியோட அதிமுகவோட கூட்டணி அதில் ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ஒன்று ஐயா தம்பிதுரைன்னு ஒரு சிவி சண்முகம்னு ஐயா இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த குழுவில் இடம் இல்ல கூட்டணியே வைக்காத திமுக கனிமொழிக்கு அந்த குழுவில் இடம் இருக்குது இப்ப யாரு உண்மையிலே கூட்டணி என்ன அமைதி ஏழு பேர் கொண்ட குழுவில் போரை நியாயப்படுத்தி பேச அந்த பேசுற இடத்துல தீவிரவாதி எப்படி உள்ள விட்டீங்க அவன் எப்படி உள்ள வந்தான் வந்தது தெரியல அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அத்தனை பேரையும் சுட்டு கொண்டுட்டு போனான்ல சுட்ட உடனே சுற்றி வளைச்சு அவனை கைது பண்ணல வந்ததும் தெரியல போனதும் தெரியல செத்தது மட்டும்தான் தெரியுது அது எப்படி அதுக்கும் விளக்கம் சொல்லணும்ல இந்த பாகிஸ்தான் மேல இந்தியா நியாயப்படுத்திட்டு வாங்க என் நாடு என்னத்துக்கு எந்த நாட்டில் போய் இந்த போற நியாயப்படுத்தி பேச வேண்டிய தேவை எதுக்கு வருது நான் எந்த நாட்டில் போய் நியாயப்படுத்தணும் என் நாட்டோட பாதுகாப்பு நான் போர் தொடுத்தேன் அதை சொல்றதுக்கு எந்த நாட்டில் விளக்களிக்கணும் விளக்கம் அளிக்கிற நீங்கள் மணிப்பூர் கலவரம் ஏன் நடந்ததுன்னு ஒரு விளக்கம் நீங்க அதை நியாயப்படுத்தி பேசிட்டு குஜராத் கலவரத்தை இருபத்தாறு பேர் தான் கொல்லப்பட்டிருக்கான் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டான் அத பேசுவீலா ஏன்னா நீங்க குஜராத் கலவரத்தை நியாயப்படுத்தி பேசின பெருமக்கள் தான் திமுக தலைவர்கள் இப்ப இந்த அதிகாரம் போய் இன்னொரு அதிகாரம் வரும்போது அதுக்கு நடவடிக்கை அப்படிதான் இருக்குது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்துக்கு அப்படிதான் நடந்தது என்ன நடவடிக்கை இருந்தது அந்த கட்சியில அந்த கட்சியில வாடகை வாய்கள் நிறைய இருக்கு அவங்க எல்லாம் என்ன பேசுறாங்க பெண்ணியவாதிகள் பெருமக்கள் இருக்கிறாங்க எனக்கு எதிராக போராட மனு கொடுக்க மகளிர் அணியெல்லாம் போன பெருமக்கள்லாம் இருக்கிறாங்க அவங்கெல்லாம் இப்ப என்ன பண்ணாங்க இவங்களை எல்லாம் பெண்கள் கணக்கிலே சேர்க்கலையா அவங்க கட்சிக்காரன் செஞ்சுட்டா அது தர்மம் அது நியாயம் அது பிரச்சனை கிடையாது மற்றவன் பேசினா அது பெரிய பிரச்சனை நடவடிக்கை எடுத்துருந்தா சொல்லுங்க எடுத்திருக்காங்களா எடுத்திருக்காங்களா கட்சி அவருது ஆட்சியாரு கட்சி அவரது நீக்கிட்டாரு ஆட்சி ஆறுது ஆட்சி ஆறு சொல்லுங்க அவரு தானே ஐயாவுடைய தானே ஏன் நடவடிக்கை எடுக்கல ஏன் நடவடிக்கை எடுக்கல ஆட்சியே சாராய் வித்த காசு போதை வித்த காசுல தான் நடக்குது ஆட்சி அதில் தான் நடக்குது இதை போய் என்ன பேசுறதுக்கு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுது அமலாக்கத்துறைங்கிறதான் போய் கேள்விப்பா அதுதான் தெரிஞ்சிருச்சா அதுக்கு என்ன அது ரியாக்சன் என்ன ஆக்ஷன் என்ன நல்லது இடிங்க ஒரு நாள் இதே மாதிரி எல்லாத்தையும் சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்குறேன் பாருங்க